ஒரு நாய் கடைக்கு வந்துச்சு. கடைக்காரர் விரட்டி விட்டார். திரும்ப திரும்ப அந்த நாய் கடைக்கு வந்துச்சு. என்னடா பெரிய தொல்லையாக போச்சேன்னு வெளியே வந்து பார்த்தா அந்த நாய் வாயில் ஒரு சீட்டும் பணமும் இருந்துச்சு. கடைக்காரர் ஆச்சரியமாகி அந்த சீட்டை எடுத்து அதில் உள்ள சாமான்களை போட்டு மீதி பணத்தையும் அதே பையில் நாய் கழுத்தில் மாட்டிவிட்டார். நாய் திரும்பி நடக்க ஆரம்பிச்சது. கடைக்காரர் சுவாரஸ்யமாகி நாய் பின்னாலே நடக்க ஆரம்பித்தார். அந்த நாய் தெருவை கடந்து மெயின் ரோட்டிற்கு வந்தது. அப்போது ரெட் சிக்னல். அந்த நாய் ரோட்டை கடக்காமல் நின்றது. பச்சை லைட் விழுந்தவுடன் ரோட்டை கடந்தது. கடைக்காரருக்கும் ஆச்சரியம் தாங்கவில்லை. அது பின்னாலே அதன் வீடு செல்ல முடிவெடுத்தார். அந்த நாய் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நின்றது. ஒரு குறிப்பிட்ட பேருந்து வந்தவுடன் நாய் பேருந்தில் ஏறியது. கண்டக்டரும் நாய் வாயிலிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு டிக்கெட்டு கொடுத்தார். இரண்டு நிறுத்தங்கள் கடந்த பின் நாய் பேருந்திலிருந்து இறங்கியது. கடைக்காரரும் அதன் பின்னால் இறங்கினார். நாய் ஒரு தெருவை கடந்து ஒரு வீட்டின் முன் நின்று கதவை தட்டியது. கதவு திறந்து ஒரு ஆள் வந்தார். நாயின் கழுத்தில் உள்ள பையை கழட்டிவிட்டு நாயை அடித்தார். கடைக்காரர் ஓடி சென்று, நிறுத்துங்க, ஏன் அடிக்கிறீங்க? அது எவ்வளவு பொறுப்பாக கடைக்கு போயிட்டு சிக்னல் மதித்து பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு வருது, அதை போய் அடிக்கிறீங்களே. அதுக்கு அந்த ஆள் சொன்னார், வீட்டு சாவியை எடுத்துகிட்டு போகாமல் வந்து கதவை தட்டுது பாருங்க, நாய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைன்னு. நீதி. நமக்கு மேலே உள்ள எல்லாரும் இப்படி தான். நாம் எவ்வளோதான் பொறுப்பாக இருந்தாலும் நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும் நேரத்தால் கிடைக்கும்.